மாத்தி யோசிச்சேங்க. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா டி கிருஷ்ணாபுரத்தினை சார்ந்த பண்ணையாளர் எஸ் பரிமளாதேவி. இவர் இம்மாவட்ட கால்நடை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையத்தின் வழிகாட்டுதலோடு இனவிருத்திக்கான வெள்ளாடுகளை வளர்த்து வருகிறார். வணிக ரீதியிலான இவரின் செயல்பாடு பற்றி கேட்டபோது,
கொட்டில் முறை அப்படின்னா இது வந்து பரண்மேல் கொட்டில் முறைங்க. தரையிலிருந்து ஏழு அடி நாங்கள் வந்து இந்த கொட்டகையை மேலே தூக்கி இருக்கோம். ஃபுல்லாக பலகை, கீழே ஃபுல்லாக பலகையில் ரெண்டு இன்ச்சுக்கு பலகை கேப், இடையில இடையில இடைவெளி விட்டு பண்ணியிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா ஆட்டு சிறுநீரும் ஆட்டு புழுக்கையும் அதன் வழியாக எல்லாமே கீழே போயிடும். மேலே பார்த்தீங்கன்னா பரன் ரொம்ப சுத்தமாக இருக்கும். சுத்தம் அப்படிங்கிறதுனால தோ நோய் தாக்குதல்கள், கிருமி தொற்று இந்த மாதிரி எதுவுமே வரது கிடையாது. உங்களுக்கு நீங்களே பின்னாடி பார்க்கலாம், ஆடெல்லாம் எவ்வளோ ஆரோக்கியமாக எப்படி இருக்குது, எவ்வளோ சுத்தமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். அடுத்து தீவன மேலாண்மையில் ஆடு வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அதுக்கான பயிர்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு பண்ணிட்டோம். அது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பித்து ஒவ்வொரு வெரைட்டிஸும் எல்லாமே ஒரு எட்டு ஏக்கரில் ஆட்டுக்கான பயிர்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அது அறுத்து கொடுக்குற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்து வந்து நாங்கள் ஆடை வந்து உள்ளுக்கு கொண்டு வந்தோங்க. ஆட்டை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். ஆனாலும் நம்ம அதுக்கு கரெக்டான நோய் தடுப்பு முறைகளை நம்ம கையாளணும். வேக்சினேஷன்னு சொல்கிற பிபிஆர், இடிவி இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக அதுக்கான ரெகுலர் டைமில் கொடுத்துடணுங்க. மற்றபடி சின்ன சின்ன நோய்கள் அப்பப்போ வரதை நம்ம வந்து எங்களுக்கு வந்து வெட்டினரி டாக்டர் இருக்கார், அவர் வந்து பார்த்துக்கிறாருங்க. ப்ளஸ் பெரிய பெரிய விஷயங்கள் எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்க டாக்டர் பண்ணை முருகானந்தம் அவர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கிறோங்க. பெருசாக ஒன்றும் நோய் தாக்குதல்கள்லாம் இரு இருக்கிறது இல்லை ஆடுங்களுக்கு. நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நோய் தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. குட்டி மேலாண்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா குட்டி பிறந்த உடனே அதனுடைய தொப்புள் கொடியை கட்டுறதை நாங்கள் வழக்கமாக வச்சுருக்கிறோம். டிங்சர் அப்ளை பண்ணிடுவோம். பிறந்த உடனேயே கட்டிடுவோம். ப்ளஸ் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நாங்கள் வந்து சீம்பாலை வந்து குட்டிங்களுக்கு கொடுக்கறத ரெகுலர் ப்ராக்டிஸாக பண்ணியிருக்கோம். எங்கள் ஃபார்மில் நீங்கள் மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் போட்ட ஒரு தண்ணியை வந்து வச்சுருப்போம். யார் மேலே வந்தாலும் அதில் கால் கழுகிட்டு மேலே வர்றது தான் எங்களுடைய பழக்கமாகவே நாங்கள் வச்சுருக்கோம். இதனால நிறைய நோய் தாக்குதல்களும் கம்மியாகுதுங்க. குட்டி குட்டிகள் பற்றி பேசணுன்னா முதல் ஈத்துக்கு மட்டும்தான் ஒரு குட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயர் எல்லாமே இரண்டு டு மூன்று குட்டிகள் ஒவ்வொரு ஈத்துலேயுமே கிடைக்கிது. க குட்டி எல்லாமே போயர் அப்படிங்கிற இனம் வந்து மூணு மாசத்துல பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வெயிட் வந்துடும். மற்ற தலைச்சேரி அதெல்லாம் வந்து பன்னெண்டுலேருந்து பதினைந்து கிலோ வெயிட் வந்துடுது. மூணு மாதத்துல அந்த அந்த அளவுக்கு அது எடை கிடைச்சிருது. ஆட்டு வளர்ப்பில் குடல் புழு நீக்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம ரெகுலராக கரெக்டாக பண்ணிட்டோம்னா நிறைய நோய்கள் வந்து எதுவுமே ஆடுகளுக்கு வராமல் ரொம்ப ஆரோக்கியமாக ஆடுகள் வந்து எல்லாமே இருக்கும். குட்டிகளுக்கு அதுக்கான ஷெட்யூல் இருக்குது. மாதத்துக்கு ஒரு தரம் அப்படின்னு முதல் ஆறு மாதங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் ஒரு டைம் குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம்னாவே போதும். பெரிய ஆட்டுக்கெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் குடல் புழு நீக்கம் நம்ம கரெக்டாக ரெகுலராக பண்ணோம்னா அதுவே ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டு பண்ணை நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முப்பது ஆட்டில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நானூற்றி ஐம்பது ஆடு வரைக்கும் எல்லா வெரைட்டிஸ் எல்லா இதுலேயுமே எங்ககிட்ட இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட்டாக ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அது வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு ஆடுங்கிறது ஒரு முக்கியமான பங்கு, எங்களுக்கு மன நிம்மதி எல்லாமே கொடுக்குற ஒரு விஷயமா இன்றைக்கி மா வந்திருக்கு. எங்கள் வாழ்க்கையில் வந்து ஆடு வந்து எங்களை நிறையா மாற்றிருக்குன்னே சொல்லலாம்.
மேலும் விவரம் பெற எஸ் பரிமளாதேவி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று ஆறு எட்டு ஐந்து ஐந்து நான்கு என்ற கைபேசி எண்ணுடன் தொடர்பு கொள்க.